திமுக துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள அமைச்சர் சாமிநாதன் மற்றும் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் ஈஸ்வரசுவாமி மற்றும் பத்மநாபன் ஆகியோருக்கு உடுமலைப்பேட்டையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திமுக துணை பொதுச் செயலாளராக அமைச்சர் சாமிநாதனும், திருப்பூர் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக MP Eswarasamy மற்றும் திருப்பூர் கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக பத்மநாபன் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். இந்நிலையில் உடுமலைக்கு வந்த அவர்களுக்கு கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். பெரியார், அண்ணா, கலைஞர், கருணாநிதி ஆகியோர் உருவப்படங்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் மூவருக்கும் சாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், முன்னாள் MLA Jayaramakrishnan, நகர செயலாளர் வேலுச்சாமி மற்றும் ஒன்றிய செயலாளர் சாகுல் அமீத் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
6 முறை தமிழ்நாட்டு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த இயக்கத்தை சார்ந்த பேரறிஞர் அண்ணா அவர், இந்த இயக்கத்தை சார்ந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள், அதே போல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களையும் இன்றைக்கு முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் ஆதரவு தந்து பல்வேறு திட்டங்களை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் இயக்கத்தில் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளர் ஒருவராக என்னை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய தலைமை கழகத்துடைய நிர்வாகிகளும் நியமித்து பணியாற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளராக நம்முடைய பொள்ளாச்சி தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ஈஸ்வரசாமி அவர்களையும், திருப்பூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக அன்பு சகோதரர் திரு இலா பத்மநாதன் அவர்களையும் பொறுப்பாளராக நியமித்திருக்கிறார்கள். அவருடைய எண்ணம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும், கூட்டணி கட்சியாக இருந்தால் அதுவும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். அதை நிச்சயமாக நிறைவேற்றுகின்ற வகையில் எங்களுடைய பணிகள் இருக்கும். அதே போல் இங்கே இருக்கக்கூடிய தோழர்களும் ஆர்வமாக இந்த பணியை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். தோழமை கட்சி தோழர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வருகிறார்கள். பொதுமக்களுடைய ஆதரவும் எங்களுக்கு நிரம்ப இருக்கிறது. எனவே எங்களை எல்லாம் நியமித்து இந்த பொறுப்பை வழங்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளைஞரணியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.